Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தி கருப்பு கவுனி வச்சு ஒரு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த தோசையை ட்ரை பண்ணுங்கள். வாங்க, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணத்தில் ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே அளவில் பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால், அந்த அளவுலேயே ஒரு கால் கிளாஸ் உளுந்து, ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு கால் கிளாஸ் அவல் சேர்த்துன்னு இருக்கேன். எல்லாத்தையும் வந்து ஒரு நல்லா ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு இது வந்து ஒரு 4லேருந்து 5 ஹவர் வந்து நல்லா ஊற விடலாம். நம்ம நல்லா கழுவுங்க. ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் ஃப்ரெஷ் வாட்டர் விட்டுட்டு நல்லா வந்து இது இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5-6 ஹவர் கூட நம்ம இது வந்து ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம். இல்லை காலையில் ஊற வச்சு சாயங்காலம் கூட அரைக்கலாம். ஒரு 4லேருந்து 5 ஹவர் நல்லா ஊறட்டும். ஏன்னா கருப்பு கவுனி கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், இப்போ நான் ஊற வச்சு 6 ஹவருக்கு மேலே ஆகுது. இப்போ நான் வந்து இது வந்து ஏன்னா நம்ம ஏற்கனவே கழுவி தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து நான் மிக்சியில் போட்டு ஒரு ஒரு பேட்சாக நான் அரைக்க போகிறேன். அதே தண்ணி விட்டுக்குங்க, ஏன்னா அதில் அரிசி ஊறு இருக்கிற அந்த இதெல்லாம் அதில் இருக்கும். அதனால் நம்ம அந்த தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம். இப்படியே நான் ஒரு ஒரு பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கலக்கி, ஏன்னா கையால் கலக்கணும், அப்போ தான் அந்த நல்லா அது வந்துட்டு புளிச்சு வரும். கலக்கிட்டு நல்லா மூடி போட்டு நம்ம மூடி வைக்கலாம் நைட்டு. இப்போ வந்து நான் காலையிலக்கு பிரேக்ஃபாஸ்ட்காக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா இது வந்து புளிச்சிடுச்சு, நல்லா புளிச்சு இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து இப்போது வேறு ஒரு கிண்ணத்தில் நான் வந்து கொஞ்சமாக எடுத்து மீதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு இது ஆப்ஷன் தான், வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கினேன். கரைச்சிட்டு இப்போ நம்ம தோசை சுட்டு எடுக்கலாம், அவ்வளோதான்.
கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் ஒரு பட்டன் ஒரு கமெண்ட் போடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் ஹெல்தி டேஸ்டி கருப்பு கவுனி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites kgf.